தாராபுரத்தில் சின்ராசுன்னு ஒருத்தர் மளிகை கடை வச்சிருந்தாரு.
ஏன்பா சின்ராசு, ஒரு அரை கிலோ சக்கரை கொடுப்பா.
அதெல்லாம் கொடுக்குறேன் பாட்டி. இதுக்கு முன்னாடி வாங்கின பொருளுக்கே நீங்கள் இன்னும் காசு கொடுக்கல. அது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது எல்லாம் எழுதி வச்சிருக்கலப்பா, என்னன்னா?
அதெல்லாம் சரிதான் பாட்டி. 2 மாசத்தோட பாக்கி இன்னும் நீங்கள் கொடுக்கவே இல்லை. அதனால தான் நான் கேட்டுனே இருக்கேன்.
என்னப்பா பண்றது, என் பையனுக்கும் வேலை இல்லை, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுதுப்பா. எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க சொல்கிறேன், கொடு இப்போ.
இப்படியே சொல்லி சொல்லி எல்லாரும் நல்லா ஏமாத்துங்க. சின்ராசுன்னு ஒரு இளிச்சவாயன் இந்த ஊருக்கு கிடைச்சிட்டு இருக்கான்ல, இப்படிதான் ஏமாத்துவீங்க. என்ன பண்றது?
டே இங்க வாடா, இந்த காசு, அரை லிட்டரு பால் வாங்கின்னு வா. 50 ரூபாய் கொடுத்துருக்கான், 25 ரூபாய் அரை லிட்டரு, இன்னும் 25 ரூபாய் வரணும், சரியா?
ம் சரிம்மா. இன்னும் ஒரு 5 ரூபாய்க்கு எதனா வாங்கி சாப்பிட்டுக்கட்டுமாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வீட்டில் எதனா சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுக்குறேன் வா. காசு இல்லாத டைம்ல தான் தொல்லை பண்ணுவ நீ. நான் ஒருத்தியே உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துன்னு இருக்கேன், இதெல்லாம் எப்போதான் நீ புரிஞ்சுக்க போறியோ?
அந்த சின்ன பையனும் பால் வாங்கின்னு வரலான்னு சின்ராசு கடைக்கு போனான். அண்ணா, ஒரு அரை லிட்டரு பால் கொடுண்ணா. கரெக்டாக மீதி சில்லறையை கொடுத்துடு, இல்லைன்னா எங்கள் அம்மா என்னை பொழந்து தள்ளிடும். ம்ப்பா, நான்லாம் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், புடி. அந்த பையனும் பால் வாங்கின்னு வந்து வீட்டில் கொடுத்தான்.
டேய் என்னடா அரை லிட்டர் வாங்கின்னு வர சொன்னா 1 லிட்டர் வாங்கின்னு வந்திருக்க, மீதி சில்லறையும் போச்சா? எனக்கு தெரியாது, இதை போய் கொடுத்துட்டு அரை லிட்டரே வாங்கின்னு வா போ.
அரை லிட்டரா? நான் அரை லிட்டரு தாம்மா வாங்கின்னு வந்திருக்கேன். இங்கே பாரு, மீதி சில்லறையும் கொடுத்துருக்காரு அந்த அண்ணன். 1 லிட்டரு 25 ரூபாய் ஆயிடுச்சா ஒரு வேளை?
ஐயோ பாவம், தெரியாம கொடுத்துட்டாரு என்னவோ. நான் போய் கொடுத்துட்டு அரை லிட்டரே வாங்கின்னு வரேன் இரு. ஆனா எங்க பாரு, நான் அரை லிட்டர் கேட்டா 1 லிட்டர் கொடுத்துருக்க, நீ மிச்ச சில்லறையும் 25 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கியே. என்னன்னா நீ இப்படி இருக்கியே? வேற யாரானா இருந்தா திருப்பி எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, நானே கூட கொடுத்துருக்க மாட்டேன். எங்க வீட்டில் நாங்கள் மூணே பேர் தான், அரை லிட்டரே எங்களுக்கு ஜாஸ்தி. ஃப்ரிட்ஜு வேற இல்லை, இல்லைன்னா நானும் வச்சுன்னு வந்திருப்பேன், கொடுத்துருக்க மாட்டேன். இப்படி அப்பாவே ஏமாந்தவனா இருந்தா எல்லாரும் உன்னை ஏமாத்திடுவாங்க, கொஞ்சமான உஷாரா இருந்தா.
ஐயோ, என்னை மன்னிச்சிடுமா, தெரியாமல் கொடுத்துட்டேன். என்னம்மா பண்ணுறது, சின்ன வயசுலேருந்து அப்படியே வளர்ந்துட்டேன், மாற்றிக்க முடியல. நீ சொன்ன மாதிரி இதுக்கப்புறமாச்சும் அப்படி இல்லாமல் கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா. சோ, எல்லோரும் என்னை ஏமாந்துவான் ஏமாந்துவான்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் அப்படி இருக்கக்கூடாது.
அப்பா பாப்பா, என்ன பசி, ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தா ஒண்ணுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. இந்த உலகத்துல வாழ்றது எவ்வளோ கஷ்டமா இருக்குப்பா சாமி.
எங்கேயாவது தேடி என்ன பாப்போம் சாப்பாடு கிடைக்குதான்னு. வேற என்ன பண்றது, நடந்து போறதுக்கும் சக்தியே இல்லையே.
அந்த எலியும் சாப்பாடு கிடைச்சிடாதான்னு எங்கெங்கேயோ தேடி பார்த்துச்சு.
ஆஹா, அங்க ஒரு கடை இருக்கே, பேசாம அந்த கடைக்குள்ள பூந்துட வேண்டியதுதான். வெளியே வேற அந்த ஆள் உக்காந்துனே இருக்கானே. சரி, எப்படியானா முயற்சி பண்ணி பார்ப்போம்.
சின்ராசோட கடைக்கு இந்த எலி போகலான்னு பிளான் பண்ணுச்சு. சின்ராசு வேற வெளியவே உக்காந்து இருந்தாரு. இந்த எலியும் எப்படின்னா தெரியாமல் உள்ளே ஓடிடலான்னு நினச்சின்னு இருந்துச்சு. ஏய் ஷூ ஷூ, யாருக்கிட்டையும் இதுக்கப்புறம் ஏமாறக்கூடாதுன்னு இப்போதான் நினச்சின்னு உக்காந்துன்னு இருக்கா, நீ வந்துட்டியா? ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடு.
ச்சே, எப்படின்னா போயிடலான்னு பார்த்தா இந்த ஆள் கண்ணில் வேற தெரிஞ்சிட்டோமே. இதுக்கப்புறம் எங்க இருந்து போறது, உஷாரா பார்த்துனே இருப்பானே. சரி, நைட்டு எதனா பிளான் பண்ணுவோம் அவன் போனதுக்கு அப்புறமா.
அந்த எலியும் தூரமாக ஒளிஞ்சு உக்காந்துன்னு இருந்துச்சு. சின்ராசு கடை மூடிட்டு போகிற வரையும் அங்கேயே உக்காந்து பார்த்துன்னு இருந்துச்சு.
அப்பாடா, ஒரு வழியா எப்படியோ கடையை மூடிட்டு போயிட்டான். ஆமா, இவன் தான் கடையை மூடிட்டு போயிட்டானே, நம்ம எப்படி போறது உள்ள? சரி, மண்ணு கடையில தோண்டி போலாமா? ஐயையோ, இது என்ன பழைய காலத்து கடையா இது? உள்ள சிமெண்ட் தர போட்டிருப்பாங்களே, என்ன பண்றது?
ஏதாவது வழி இருக்கான்னு அந்த கடையவே சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருந்துச்சு. அந்த கடைக்கு பின்னாடி ஒரு குட்டி ஓட்டை இருந்துச்சு.
ஆஹா, நமக்கு வாச்ச மாதிரியே இருக்கே இந்த பொந்து. இந்த பொந்துக்குள்ள தூந்தி எப்படின்னா கடை உள்ள போயிட வேண்டியதுதான்.
அந்த எலியும் அந்த பந்துக்குள்ளே தூந்து அந்த கடை உள்ளே போச்சு.
ஆஹா, வகை வகையா நமக்கு ஏத்த பொருளே இருக்கே. பிஸ்கெட்டும் இருக்கு, என்னென்னவோ இருக்கே. நல்லா இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
அந்த எலியும் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்துச்சு.
அப்பாடா, இப்பதான் பசியா அடங்குச்சு. இங்க வேற சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம். அப்பதான் ஒரு 2 நாளைக்கு பசி தாங்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் இப்பயே சாப்பிட்ருவோம். நம்ம வந்து போனது மட்டும் இந்த கடை ஓனருக்கு தெரிஞ்சது அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சிடுவான். அப்புறம் இந்த ஓட்டையும் அடிச்சிடுவான். எவ்வளோ முடியுதோ சாப்பிட்ருவோம்.
அந்த எலியும் வயிறு நிறைஞ்சதுக்கப்புறமும் நிறைய சாப்பிட்டுன்னு இருந்துச்சு. எங்கே திரும்பியும் கிடைக்காம போயிடுமோன்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் சாப்பிட்டுன்னு இருந்துச்சு.
என்னடா இது, ஓவரா சாப்பிட்டுட்டுமோ? ப்ரெக்னன்ட் ஆனா எப்படி இருக்கும் வயிறு, அந்த மாதிரி இருக்கே. எப்பா எந்திருக்கவும் முடியலையே, என்ன பண்றது இப்போ? சரி, மெது மெதுவா வீட்டுக்கு போவோம்.
அந்த எலியும் அந்த பந்துக்குள்ளே தூந்து போயிடலான்னு போச்சு. அந்த எலியால் அதுக்குள்ளே போகவே முடியல.
ஐயோ, என்னடா இது, இந்த பந்துக்குள்ள நம்மளால போகவே முடியல. நம்ம வயிறு வேற பெருசா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. நம்ம பேராசை புடிச்சு நிறைய சாப்பிட்டுட்டோம் போல.
வேற வழி இல்லாததுனால அந்த எலி அங்கேயே படுத்து தூங்கிடுச்சு. காலையில் சின்ராசும் கடையை திறக்கலான்னு வந்தார். ஐயோ, இந்த எலிக்கு எவ்வளோ திமிரு பார்த்தியா, எவ்வளோ சாப்பிட்ருக்கு. இந்த எலியை சும்மாவே விடக்கூடாது.
ஐயோ, இவன் வேற வந்துட்டானே. ஓடுறதுக்கும் வழியில ஒண்ணுமே பண்ண முடியலையே.
என்னையோ ஏமாந்தவன் ஏமாந்தவன்னு சொல்லின்னு இருக்காங்க எல்லாரும். இதில் நீ வேற என்னை ஏமாத்த பார்க்குறியா? உன்னை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு. சின்ராசும் கோவத்தில் அந்த எலியை போட்டு சாவடிச்சிட்டாரு. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படி தான் நடக்கும். அதுக்கு இந்த எலியே ஒரு சிறந்த உதாரணம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.